மக்களின் பொழுதுபோக்காக அமைவது சீரியல்கள் தான். vijay tv மற்றும் suntv சீரியல்களுக்கு பெரிய ரசிகர் கூட்டமே உள்ளது. அதோடு TRP-யில் இடம் பிடிக்க இரண்டு சேனல்களும் அடிக்கடி புது புது சீரியல்களை களமிறக்கி வருகிறார்கள். மேலும் விஜய் தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்பாகும் தொடர்களில் இளம் ரசிகர்களை கட்டி போடும் அளவிற்கு காதல் பொங்க ஒளிபரப்பாகி வருகிறது mahanadhi serial. குளோபல் வில்லேஜர்ஸ் தயாரிப்பில் praveen bennett இயக்கும் ஒளிபரப்பாகி வரும் இந்த தொடரில் விக்கா கதாபாத்திரங்கள் ரசிகர்களால் பெரிய அளவில் கொண்டாடப்படுகிறது. அடுத்த கதையில் பசுபதி எப்பொழுது சிவகுமார், விஜய் காவேரி எப்பொழுது இணைவார்கள் என்ற எதிர்பார்ப்பு ரசிகர்களிடம் அதிகம் உள்ளது. இப்பொழுது praveen bennett புதிய சீரியலை இயக்கப் போகிறார். குளோபல் வில்லேஜர்ஸ் தான் தயாரிக்கிறார்கள். நீ நான் காதல் சீரியல் நடிகர் பிரேம், பிக் பாஸ் புகழ் அன்ஷிதா, தற்பொழுது சன் டிவியில் moondru mudichu சீரியலில் நடித்து வரும் தர்ஷனா, இந்த மூன்று பேரும் புதிய தொடரில் நடிக்க கமிட் ஆகியுள்ளார்களாம். தற்பொழுது இந்த சீரியலின் படப்பிடிப்பும் தொடங்கியுள்ளது.